அனைத்து உலகையும் படைத்து பரிபாலித்து அதை சரிவர ஒழுங்குபடுத்தி அதை ஆளுகின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் தோழர்கள் மீதும் இன்னும் நம் மீதும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லீம்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்னைக்கு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாம் அன்பை எந்த அளவுக்கு வெளிப்படுத்துது, இல்லை அறியாமையால் இருக்க சொல்லக்கூடியவரால் தீவிரவாதத்தை அதிகமாக போதிக்குதா அப்படின்ற விஷயத்தில் நம்ம இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் அதிகப்படியான அதை உணர்ந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன விஷயத்தை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. இஸ்லாம் என்ன ஒரு விதத்தை தீவிரவாதத்தை வெளிப்படுத்துதா, இல்லை அதிகப்படியான மனித தன்மை, அன்பு, பாசம் எல்லா விஷயத்தையும் வெளிக்காட்டுதா அப்படின்ற ஒரு விஷயத்தை அதை நாம் எந்த அளவுக்கு உள்ளே எடுத்துக்கிறோன்ற விஷயத்தை பொறுத்து தான் நம் இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். இது மாதிரி தான் எனக்கும் இஸ்லாம் சொல்லிக் கொடுத்தது. இஸ்லாத்து வர்றதுக்கு முன்னாடி நானும் ஒரு முஸ்லீம்களை இஸ்லாமியனா இப்படி தான் தீவிரவாதம் தான், தீவிரவாதத்தை மட்டும்தான் இஸ்லாம் போதிக்குது, இது நான் இஸ்லாத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இதுதான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு முன் காட்டப்பட்ட விஷயங்கள் அதை தொடர்ந்து தான் இருந்துச்சு. அது திரைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை படித்த கதை புத்தகங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதை நோக்கி தான் இருந்துச்சு நான் இஸ்லாத்துக்குள்ளே நாங்கள் வரத்துக்கு முன்னாடியும். அதுக்கப்புறம்தான் இறைவன் இஸ்லாத்தின் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இஸ்லாம் என்ன சொல்ல வருதுன்ற விஷயத்தை இதுக்கு முன்னாடி பேசின சகோதரர் கூட சொல்லியிருந்தார். ஞானத்தின் மூலமாகத்தான் நாம் ஒரு விஷயத்தை அடைய முடியும். அதாவது தான் மனிதனுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஜீவராசிக்கும் கொடுக்கப்படாத ஒரு விஷயம் மனிதர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன ஒரு விஷயம்னா அறிவு. அந்த அறிவும் ஞானமும் சந்திக்கும் போது தான் நாம் எதை நோக்கி போகிறோன்றதே தெரியும். ஞானத்தை ஒரு பக்கமும் அறிவை ஒரு பக்கமும் வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஞானம் எது சொல்லுதோ அது சரின்னு படும், அறிவு என்ன சொல்லுதோ அது சரின்னு படும். நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்குறப்ப தான் அறிவின் மூலமாக தான் ஞானம் பிறக்குது, ஞானத்தின் மூலமாக தான் அறிவு வளருது.
இந்த விஷயங்களை பார்க்குறப்போ இஸ்லாம் எப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லுது அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு தேடல் ஆரம்பிக்கிறப்ப தான் இஸ்லாம் சொல்லுது, உலகத்தில் மனிதாபிமானமாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லா மதங்களும் தான் சொல்லுது. அது என்னங்க இஸ்லாத்தில் மட்டும்தான் சொல்லுதா, வேறு எந்த இதுலையுமே மனிதாபிமானமாக இருக்காத, திருடாதன்னு வேறு எதுலையுமே சொல்லுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சொல்லப்படுது. ஆனால் இஸ்லாத்தில் மட்டும்தான் அதை கடமையாக்கப்பட்டு அதை மனிதன் தன் வாழ்நாளில் செயல்படுத்தணும்னு சொல்கிறது இஸ்லாம் தான். மற்ற எல்லா விஷயத்திலும் சொல்கிறாங்களே தவிர அதனான செயல்பாடுகள் நம்மளால் பார்க்கவே முடியல. இஸ்லாம் அதை சட்டப்பூர்வமாக்கி அதை நான் படைத்த மனிதனுக்கு அதை கடமையாக்கவே பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த எந்த அளவுக்கு சொன்னால் ஒரு அன்பான விஷயம் நம்ம குடும்பத்திலேருந்தே ஆரம்பிப்போம். ஒரு குடும்பத்தில் ஒரு அன்பான விஷயம் தன் மனைவிக்கு, இதுக்கு முன்னாடி பேசுகிற சகோதரோட சொன்னால், தன் மனைவிக்கு ஆசையாக உணவு ஊட்டுறது கூட வழிபாடுன்னு சொல்லுது. ஆனால் தன் வீட்டில் உள்ள பெண்மணி மாதவிடாய் காலங்களில் எப்படி இன்னமும் நம்ம நடத்திட்டு இருக்கின்ற விஷயத்த பல இடத்துல போய் பார்த்தா ரொம்ப கொடுமையாகவே இருக்குது. இங்கே மனைவிக்கு ஊட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம், அன்பாக போதிச்சிருக்க ஒரு விஷயம், மாதவிடாய் காலத்தில் நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, வீட்டில் பாத்திரங்களை தொடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, ஆண்கள் முன்னாடி நடந்து வரக்கூடாது, நீ அன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸை கூட ஆண்கள் பார்க்கக்கூடாது. இப்படி இவ்வளோ இதுவாக அன்பு, இதையா நம்ம அன்பாக பல காலமாக நம்ம உருவாக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்லாம் தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு அந்த அளவுக்கான ஒரு கண்ணியத்தை கொடுத்து வழிபாடு நடத்தக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் முதற்கொண்டு இஸ்லாம் போதிச்சுது. இது கடமையாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. என்னவா சொல்லியிருக்காங்க? இது கடமையாக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொல்லியிருக்காங்க. சரி, இது வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, தன் தாய் தந்தையரிடத்துல எந்த அளவுக்கு அன்பாக இருக்கணும், அவங்களுக்கு என்ன கடமை செய்யணும். ஒரு தாயுடைய காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னா அந்த தாயை நான் எந்த அளவுக்கு அன்பாய் போதிக்கணும். நீ இந்த உலகத்திலிருந்து மரணிச்சு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு போகிறதே உன்னோட தாயோட காலடியில் தான் இருக்கின்ற ஒரு விஷயத்த எவ்வளோ அழகாக இந்த இஸ்லாம் சொல்லுது. இதில் எங்கே எந்த தீவிரவாதம் வந்துச்சு? இன்னைக்கு உலகத்தில் பல முதியோர் இல்லங்கள் தோன்றியிருக்கு. சொன்னால் கணக்கெடுத்து பார்த்தா பல முதியோர் இல்லங்கள் பல இடத்துல இருக்குது. காரணம், என் மனைவிக்கு செட் ஆகலை, என் குழந்தைங்களுக்கு ஒத்து வரல, அவங்களுடைய நோய் என்னுடைய குழந்தைங்களுக்கு ஒட்டிக்குமோ, அவங்களுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, எனக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே என் மனைவி பிரச்சனை என் அம்மா அப்பா பிரச்சனை தான் எனக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அதுக்கு ஒருத்தரை யாரையாவது நான் ஒருத்தர் விலகினா அதுக்கு என் தாய் தந்தை தான் ஒதுக்கணும்னு உருவானது. இன்றைக்கி முதியோர் இல்லங்கள் உருவானதுக்கு காரணமே இதானே.
இதில் எங்கே அன்பு இருக்குது? ஆனால் இஸ்லாம் உன்னுடைய தாயுடைய காலடியிலே மட்டும்தான் உன்னுடைய சொர்க்கமே படைக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு தாயை நம்ம வந்து மேம்பட்டு வளர்க்கணுன்றது நம்ம பார்த்துக்கணுன்றது எது இஸ்லாம் போதிக்குது, இஸ்லாம் எதை சொல்ல வருது? இது குடும்பங்கள், சமுதாயத்துக்கு வரும். இதுதான் முக்கியமான இதுவே சமுதாயம். இன்னைக்கு எந்த சமுதாயத்தில் மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய சமுதாயம் இருக்குன்னு இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருடைய மனதிலுமே கேள்வியாக கேட்டுங்க. மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய எந்த சமுதாயம் இருக்குது? நான் ஒரு சொல்கிற மாதிரி சொன்னால், நான் ஒரு எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தன். எனக்கு எந்த இதில் எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, எனக்கு எந்த இடத்துல அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டால் எந்த இடத்துலையுமே எனக்கு பதில் கிடையாது. எனக்கு கவர்மெண்ட்டு சலுகைகள் கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் எனக்கு விஷயங்கள் கொடுத்துருக்கு, பட் எனக்கு மதிப்பு தரலையே, எனக்கு மரியாதையை தரலையே. ஆனால் இஸ்லாம் மனிதர்களை மனிதர்களாக பாருங்கள், சமமாக பாருங்கள். நம்மளை படைக்கப்பட்ட இறைவனுடைய மத்தியில் மனிதன் மனிதன்தான். அதில் உயர்ந்தவர்களாகவோ தாழ்ந்தவர்களாக யாரையும் படைக்கல. பல கோத்திரங்களாகவும் நிறங்களாக நான் படைச்சிருக்கிறது ஒருத்தரை ஒருத்தரை நான் அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே தவிர, இவங்க பெரிய, இவங்க வெள்ளையாக இருந்தால் இவங்க நல்லவங்க, கருப்பாக இருந்தால் இவங்க கெட்டவங்க, இந்த ஊரில் இவங்க தான் இப்படி நிற்கணும், இந்த ஊரில் இவங்க கீழே தான் இருக்கணும் அப்படின்ற விஷயம் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. இன்றைக்கி அப்படிப்பட்ட எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்த நான் இன்றைக்கி பல பள்ளிவாசலில் போயிட்டு பேசுகிறேன். ஆனால் நான் அந்த இஸ்லாத்துக்குள்ளே இல்லாமல் இருந்தால் நான் எந்த கோயிலுக்குள்ளேயும் நீங்கள் நுழைய முடியும்? எந்த கோயிலுக்குள்ளே போய் என்னால் இந்த மாதிரி பிரசங்கம் பண்ண முடியும்? எந்த கோயிலுக்குள்ளே போய் இந்த மாதிரி விஷயங்களை பேச முடியும்? அப்போ எது எனக்கு தீவிரவாதத்தை போதிக்குது, எது எனக்கு அன்பை போதிக்குது? கோயிலுக்குள்ளேயே வராதன்றான். பா நீ தொழுப்பா, உன் முன்னாடி நான் பல கோடி பேர் நின்று தொழுவணும்னு இஸ்லாம் சொல்லுது. ஆனால் இவங்க இஸ்லாம் தான் தீவிரவாதத்தை சொல்லுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கே கோயிலுக்குள்ளேயே வராதவன் அன்பை போதிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் இதில் யாரும் குறை சொல்கிறதுக்கு சொல்ல வரல. மனிதனை மனிதனாகவே பார்க்கணும்னா அப்போ அதில் எங்கே அன்பு இருக்குது, அதில் எங்கே பாசம் இருக்குது? சுதந்திர போராட்டத்தில் அதிகப்படியான தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய வாழ்நாளையும் அதிகமாக இழந்தது முஸ்லீம்கள் தான். அதுக்கு நான் மற்ற இதுங்க இறக்கலையே நான் சொல்ல வரல. தீவிரவாதத்தில் இவங்க உச்சகட்டத்தில் இருக்காங்கன்னு சொல்ல வரவங்களுக்கு பதிலடி சொல்கிறேன். ஏன்னா காரணம் அவங்களுக்கு சித்தரிக்கப்பட்டு காட்டப்பட்ட விஷயங்கள் அப்படி. நம்ம மகாத்மா தந்தை அப்படின்ட்டு புகழ்ந்து பேசக்கூடிய மகாத்மா காந்தியடிகள் அவருடைய சுயசரிதிலேயே எழுதியிருக்கிறாரு, நான் சுதந்திர போராட்டம் ஆரம்பிப்பதற்கு உதவியாக இருந்தது இஸ்லாமியர்கள்.
யாரை சொன்னார்? இஸ்லாமியர்கள் தான் என்னுடைய சுதந்திர போராட்டத்துக்கு உறுதுணையாக நின்றது அவர்கள் தான். அதில் அவர்கள் பல அந்த காலத்திலேயே பல சொத்துக்களை இழந்து எனக்கு உதவியாக இருந்தது இஸ்லாமியர்கள் தான் சொல்லிக்கிறாங்க. இதில் எங்கெங்க தீவிரவாதம் இருக்குது? இதில் எங்கெங்க இது இருக்குது? பல சொத்துக்களை இழந்து இந்தியா, அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல முஸ்லீம் மன்னர்கள் ஆண்ட போது இந்த பிரச்சனை இல்லையே. என்னைக்கு அவருடைய தன்மை குறையுதோ, ஆங்கிலேயர்கள் உள்ளே வராங்க, அன்றைக்கி தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக தோன்றுது. அந்த அளவுக்கு மக்களிடையே இல்லை, அதை பற்றியான நிறைய பயோகிராஃபி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ காலத்தாமதம் இல்லாத அடுத்த வாரம் அதோட தொடர்ச்சி பயோகிராஃபியாக நம்ம நிறைய பார்ப்போம். ஸோ இஸ்லாம் போதிக்கிறவுடைய விஷயங்கள் மனிதனை மனிதனாக பார்க்கின்றப்பயே தன்னுடைய விஷயங்கள் எல்லாமே என்ன உள்ளடக்கிடுது, எல்லாமே மறைஞ்சிடுது. ஞானம் அதிலேயே நம்மளுக்கு வளர்ந்துடுது, நம்மளோட அறிவு அதிலேயே வளர்ந்துடுது. நம்ம ஞானத்தை எதை மூலியமாக தேடணும்? ஒருத்தருடைய விஷயங்கள் கிடைக்கும் போது தான் நமக்கு ஞானமே பெறுது. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி அட்வைஸ் பண்ணுறோம், நம்ம வீட்டில் உள்ளவங்களை எப்படி, அவளுக்கு படித்ததால் தான் அவள் அவ்வளோ பெரிய டாக்டர் ஆனார், அவர் படித்ததால் நீ இவ்வளோ பெரிய வக்கீலாக இருக்கார், அவர் இது பண்ணதான். நம்ம யாரும் எந்த ஒரு குழந்தைக்கும் நீ மனிதனை மனிதனாக பார்த்தனா தான் உன்னை படைச்சனா பார்க்க முடியும்னு எத்தனை குழந்தைங்க நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்குறோம். அந்த ஞானத்தை நம்ம எத்தனை குழந்தைங்களை நம்ம வளர்த்து வச்சுருக்கிறோம். இன்னமும் தன் முன்னோர்கள் கட்டுக்கதைகளாக ஆக்கப்பட்ட விஷயங்களைத்தான் நீ நம்ம குழந்தைங்களுக்கே போதிச்சுட்ருக்கோம். பா அவன் கூட சேராதப்பா, அவன் வந்து நம்மளோட கீழ் இதில் உள்ள இருக்கிறான், நீ வந்து எப்போவுமே மேல் மட்டத்தோடு தான் இருக்கணும், அப்போ தான் உனக்கு அந்த புத்தியே வரும். மனுஷனை மனுஷனாக பார்த்தனா உனக்கு நல்ல அறிவு வரும், நல்ல ஞானம் வரும்னு சொல்லி தரலையே. இப்படி தானே இன்னமும் போதிச்சுட்டே இருக்காங்க. அதுதான் அந்த குழந்தைக்கு ட்ரைனிங்காக கொடுக்கப்படுது, அதுதான் அந்த குழந்தைகளுக்கு விதைக்கப்பட்டுத்தான் இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி, இன்றைக்கி வானத்தை விட்டு எங்கேயோ போயிட்டோம், எங்கெங்கேயோ வளர்ந்து போயாச்சு, இன்னுமே அந்த பிரச்சனை இருக்குது. காரணம் நம்ம சிந்தனையை ஞானத்தை இன்னமும் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் இல்லை, இந்த மனிதன் உலகத்தில் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து மனிதனை மனிதனாக பார்க்கணுன்ற ஞானத்தை போதிச்சு வளர்த்துட்டாங்க. அதுக்காக கொடுக்கப்பட்டது தான் பல இந்த வேதங்கள். இந்த வேதத்தில் எந்த இடத்துலையும் மனிதனை மனிதனாக பார்க்காத, உன்னை மட்டும் பாரு, முஸ்லீமை மட்டும் பாரு, முஸ்லீமுங்க மட்டும் ஹெல்ப் பண்ணுன்னு இந்த வேதத்தில் கொடுக்கப்படலை. நீ உன்னை நான் எந்த நோக்கத்துக்காக படைச்சிருக்கேன், உன்னை எந்த நோக்கத்துக்காக நான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை இந்த குரானில் படித்து பார்த்தாலே இஸ்லாம் எதை கொடுக்கின்ற ஞானம் நம்மளுக்கு பிறந்துடும். அதை வைத்தே நம்மை யார் படைத்தது என்பதை எளிதாக அறியலாம். இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னை படைத்த இறைவனுக்கும் நன்றி கூறியவனாக வாக்கர்தாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.